பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் உச்சமடைந்துள்ளது. ராமதாஸ் மகன் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து தமிழக அரசியல் அரங்கை அதிர வைத்தார். இதனால் இருவரும் தனித்தனி அணியாக செயல்பட்டு வருகின்றனர். இதன் பிறகு ராமதாஸ் மற்றும் அன்புமணி தரப்பில் கட்சியின் பழைய நிர்வாகிகள் நீக்கம், புதிய நிர்வாகிகள் நியமனம் எனும் தொடர் அறிவிப்புகள் வெளியிட்டு வந்தன. குறிப்பாக தன் பெயரை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என ராமதாஸ் அதிரடியாக அறிவித்தார். கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாமல்லபுரத்தில் அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என ராமதாஸ் நியமித்த பொதுச் செயலாளர் முரளி சங்கர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடையில்லை என தீர்ப்பு வழங்கினார். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உரிமையியல் நீதிமன்றங்களில் ராமதாஸ் நியமித்த பொதுச் செயலாளர் முரளி சங்கர் கேவியேட் மனுவை தாக்கல் செய்துள்ளார். அவரது கேவியேட் மனுக்களை வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் வி எஸ் கோபு தாக்கல் செய்துள்ளார். அதில் தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தரப்பில் கட்சி மற்றும் சின்னத்துக்கு உரிமை கோரினால் தங்கள் தரப்பை விசாரிக்காமல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியுள்ளனர். ஆனால் இதில் எந்த பொதுக்குழு கூட்டம் செல்லும் என்று பாமகவினர் இடையே கேள்வி எழுந்தது. பாமகவின் சட்ட விதிகளின்படி பார்த்தால் பாமக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூணாயிரத்தி ஐநூறு பேர் உள்ளனர். இவர்களில் தொண்ணூத்தைந்து சதவீதம் பேர் அன்புமணி தரப்பில் தான் உள்ளனர். மேலும் ராமதாஸ் தரப்பில் குறைந்த அளவே உள்ளதாக கூறப்படுகிறது. பாமக சட்ட விதி பதிமூன்றின் படி பொதுக்குழு கூட்டத்திற்கு ராமதாசுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அன்புமணி நடத்திய பொதுக்குழு கூட்டத்திற்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. தந்தையின் மனம் நோகக்கூடாது என்பதற்காக கட்சி பொதுக்கூட்டங்களில் பாமக நிறுவனர் ராமதாஸை பற்றி விமர்சிப்பதை தவிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ராமதாஸ்க்கு எதிராக செயல்படக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் பாமக கட்சி கொடி, சின்னம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவதில் தடை கோரி நீதிமன்றத்தை நாடாமல் இருப்பதாக அன்புமணி தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராமதாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேவியேட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பது மேலும் புகைச்சலை கிளப்பியுள்ளது. இதனையடுத்து அன்புமணி இந்த மனுவிற்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னதாக அன்புமணி தலைமையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் புகைப்படம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.